ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்கள் பல்லாவரம் எம்எல்ஏ பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி பதினாறு, பதினேழு மற்றும் இருபதாவது வார்டுகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களை புதுப்பித்து தர வேண்டும் என அப்பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி இடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் மேற்கண்ட பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்களை பயன்பாட்டிற்கு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி திறந்து வைத்து குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு, புத்தகம், பென்சில், பேனா, வாட்டர் பாட்டில் ஒரு லிட்டர் அவர்களே வழங்கினார். பின்னர் குழந்தைகளை தூக்கி வைத்துக் கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். உடன் மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை, பகுதி செயலாளர் இ எஸ் பெர்னார்ட், மாமன்ற உறுப்பினர்கள் நெடுஞ்செழியன், முத்துக்குமார், வட்ட செயலாளர்கள் முருகையன், அந்தோணி, திமுக நிர்வாகிகள் ஜானகிராமன், பிரான்சிஸ் பால் உட்பட பலர் இருந்தனர்.